आई, मैंने उसके आगे हाथ जोड़ा, तस्वीर को गले लगाई और मैंने कहा कि बेटा आज आपको इंसाफ मिल गया। आज शांति में।
इस सूचना पर हमने तुरंत एफ I R दर्ज किया और घटना की गंभीरता को देखते हुए।
ஃப்ரெண்ட்ஸ், காதலுங்கிறது கொஞ்சம் வித்தியாசமான வார்த்தை. இப்போ எல்லாம் அது ஒரு கூத்து மாதிரி ஆயிடுச்சு. கூத்துனா கூத்து, அப்படி ஒரு கூத்து. அந்த கூத்துக்கு சொந்தம், பந்தம், மதம், குலம், வயசு, இடம், மொழி அப்படின்னு ஒன்றும் கிடையாது. அப்படி சிலர் காதலுங்கிற கூத்துப்பட்டறைக்குள்ள போற டைம் வெளி உலகத்தை மறந்துடுவாங்க. சரி, ஏழ்றைங்க மறந்தாலும் மறந்து தொலையட்டும்னு விட்டா அவங்கள சுத்தி இருக்கிறவங்கள முதல்ல மறந்துட்டு ரெண்டாவது அவங்கள எப்படி மேலே அனுப்பலாம் அப்படின்னு சுத்திக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் பிரசன்ட் சுச்சுவேஷன். சரி, இப்ப சமாச்சாரம் என்னன்னா, ராஜஸ்தான் தோல்பூர்ல அபிஷேக் சிங் மேஸ்திரி வேலை பார்த்துக்கிட்டு சுத்தி இருக்கிற ஊருக்கெல்லாம் போய் பில்டிங் ஒர்க் பார்த்து அவரோட லைஃபை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. தென் காலப்போக்கில் இவருக்கு மீராபாய்ங்கிற ஒரு பாயை சி கேல கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. தென் இவங்களோட அந்யோன்ய சமாச்சாரத்துக்கு ஒரு முத்திரையை குத்துற மாதிரி இவங்களுக்கு ரெண்டு பொண்ணும் ஒரு பையனும் பிறந்தாங்க. இதுல லாஸ்ட் பொண்ணோட நேம் கீதா. இந்த கீதாவுக்கு சின்ன வயசுல இருந்தே டான்ஸுக்கு மேல பயங்கர இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதால அவளோட பேரண்ட்ஸோட சப்போர்ட் மூலமா வெஸ்டர்ன் டான்ஸை கத்துக்கிட்டு ஸ்கூல்ல நடக்கிற சின்ன சின்ன காம்படிஷன்ல எல்லாம் ஜாயின் பண்ணி அதுல பிரைஸும் வின் பண்ணுவா. இதை இப்போ ஒரு பக்கமா வச்சுக்கிட்டு கீதாவோட அக்கா சுனிதாவோட கதைக்கு வந்தா அவளுக்கு என்னமோ ஏதோ தெரியல, படிப்புக்கு மேல இன்ட்ரெஸ்ட் இல்ல. இதனால இவங்க பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா சுனிதாவுக்கு மேரேஜ் பண்ணி வச்சிடலாம்னு. அப்படியே ஜெய்ப்பூரை சேர்ந்த பிரித்திவ் அப்படிங்கிற ஒருத்தரை பார்த்து மேரேஜும் ஃபிக்ஸ் பண்றாங்க. பொதுவா இந்த ராஜஸ்தான்ல கல்யாணம்னா தாம் தூம்னு மியூசிக் எல்லாம் போட்டு பின்னிருவாங்க. அதே மாதிரி தான் பொண்ணோட கல்யாணத்துலயும் DJ எல்லாம் வச்சு பயங்கரம் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச கீதாவோட பேரண்ட்ஸ் அக்கம் பக்கத்துல எல்லாம் DJ பத்தி விசாரிக்கிறப்போ பக்கத்து ஊர்ல இருபத்தஞ்சே வயசான DJ முகேஷ்னு ஒரு பையன் இருக்கிறான், அவனை பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பா மியூசிக்னா மியூசிக்கு தாறு மாறா போடும் அப்படின்னு சொல்றதால அந்த DJ முகேஷோட நம்பரை எப்படியோ அபிஷேக் சிங் வாங்கி டேட்டு ரேட்டு பார்த்து பாட்டு எல்லாம் சேர்த்து போடணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாரு. அப்படியே மேரேஜ் நாளும் நெருங்குது. இப்ப எல்லாம் நார்மலா மங்களகரமா தானே போயிட்டு இருக்குது அப்படின்னு யோசிக்கிற டைம் மங்களம் மங்களாவா மாறுற டைம் இப்ப வரும். அப்படின்னா சும்மாவே பாட்டு டான்ஸ்னு சுத்திட்டு திரியிற கீதா தன்னோட அக்காவோட கல்யாணத்துல சும்மா இருப்பாளா? நோ. அதனால நம்மளும் பயங்கரமா டான்ஸ் பண்ணணும் அப்படின்னு பிராக்டிஸ் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்றா. அப்படி இந்த DJ முகேஷ் கிட்டேயும் பேசி அந்த பாட்டு வந்தா இந்த லைட் இப்படி இப்படியே வரணும், அப்படி லைட்டு மட்டும் வந்தா போதாது, பேஸ் தும்மு தும்முன்னு இருக்கணும், அப்படி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசி கொஞ்சம் ரெண்டு பேருக்கும் பழக்கம் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த DJ முகேஷும் எல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகிட்டாரு. தென் மேரேஜ் நாளுக்கு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி DJ பாக்ஸ் மியூசிக் லைட்னு எல்லாம் செட் பண்ண ஸ்டார்ட் பண்றாரு. அதுக்கு இந்த கீதா தான் ஹெல்ப் பண்றா. இப்போ இந்த DJ முகேஷோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, தலைவன் பாட்டை போட்டுட்டு சும்மா இருக்க மாட்டான். ஃபங்க்ஷன்ல இருக்கிறவங்க கூட பாட்டன்னா டான்ஸ் என்னன்னு பயங்கர ஹாப்பியா இருப்பான். தென் இப்படி ப்ராப்ளம் எல்லாச்சும் ப்ரோக்ராம் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஃபங்க்ஷனோட ஃபர்ஸ்ட் டேல இந்த டிஜேவோட டேலண்ட் எல்லாத்தையும் பார்த்தா Geetha flat. Then next day ப்ரோக்ராமுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்தே பிராக்டிஸ் எல்லாத்தையும் கூட ஸ்டார்ட் பண்றாங்க. இப்படி பிராக்டிஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணதுல இவங்களோட பழக்கம் கொஞ்சம் நெருக்கமாகுது.
நெருக்கமாகி அப்படியே ரெண்டு பேரும் காதல் வலையில மாட்டிக்கிட்டாங்க. அப்படியே ரெண்டு பேரும் நம்பரை மாத்திக்கிட்டாங்க. அப்படியே மேரேஜ் முடியுது. மேரேஜ் முடிஞ்சதும் முகேஷ் கீதாவோட ஊர்ல இருந்து கிளம்புறான். அப்படி போன நாள்ல இருந்து சாப்பிட்டியா, எங்க போன, எங்க இருக்க, எப்ப வருவ அப்படின்னு ரெண்டு பேருமே கேட்க மறக்கல. அப்படியே பேசி பேசி உங்களோட relationship கொஞ்சம் டீப்பான ட்ராக்ல போறதால இந்த DJ முகேஷ் கீதா கிட்ட, ம் கல்யாணத்துல எப்படி இருந்த தெரியுமா, அவ்வளோ தூரத்துல இருக்கிற நிலாவை கூட ஈஸியா பார்க்க முடியற எனக்கு அதை விட பக்கத்துல இருக்கிற ஒன்னா பார்க்க தான் சே இந்த ஏழரை கொடுத்து வைக்கல அப்படின்னு என்னெல்லாம சொல்லிக்கிட்டு வீடியோ காலில் வரியான்னதும் இந்த கீதாவும் வீடியோ காலில் வர்றேன் அப்படின்னு சொல்றா. அப்படியே வீடியோ காலில் பேசுறாங்க. அதோட நெக்ஸ்ட் ப்ராசஸா இந்த DJ அவகிட்ட உன்னோட டாப்பை ரிமூவ் பண்ணி வீடியோ காலில் வா அப்படின்னு சொல்ற டைம் கீதா சம்மதிக்கல. அப்ப இந்த DJ ஹே நாம லவ் பண்றோம், நான் என்ன ஸ்ட்ரேஞ்சரா, என்ன பார்த்து இப்படி பயப்படுற அப்படின்னு ரொம்ப டென்ஷன் ஆகி காலை கட் பண்றான். அதுக்கு இந்த கீதா டே டே அப்படி இல்லடா அப்படின்னு என்னெல்லாம சொல்லி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றப்போ இந்த நாய் வீடியோ காலில் வந்தாதான் பேசுவேன், இல்லைன்னா ஹம் பேசவே மாட்டேன்னு சொல்றதால ஆ நாமளும் ஒரு காலத்துல இப்படிதான் இருந்தோம் மச்சாச்சா இல்ல இல்ல கமிங் டு the topic. இப்போ இந்த கீதா இவன் இப்படி ஒத்த காலில் நிக்கிறதுனால என்ன பண்றதுன்னே தெரியாம லவ் மயர பண்ணிட்டாம ஏழரை லவரா வேற போயிட்டான்னு டாப்பை ரிமூவ் பண்ணி அவன் சொல்ற மாதிரி வீடியோ காலை பண்றான். அப்படி டாப் இல்லாம கீதாவை பார்த்த முகேஷோட ஹாப்பிக்கு ஒரு அளவே இல்லாம போகுது. இதே டைம் இந்த ஏழரை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு கீதாவுக்கு தெரியாம அது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்றான். தென் இப்படி அன்னைக்கு நாள் முடியுது. அவங்களோட ரிலேஷன்ஷிப்பும் அப்படியே கண்டினியூ ஆகுது. அப்படியே கண்டினியூ ஆகி ரெண்டு பேரும் பீக் ஆஃப் the லவ்வுக்கு போறாங்க. அப்படியே லவ்வோட லிமிட் எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி போய் நீ இல்லைன்னா நான் இல்லடான்னோ, நீ இல்லைன்னா சத்தியமா நான் இல்லடி அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி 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 உடல் ரீதியா சந்திச்சுக்கலாம் அப்படிங்கிற ஸ்டேஜ் வரைக்கும் யோசிக்கிறாங்க. அப்படி இருக்கிற டைம் இந்த முகேஷ்க்கு கீதாவோட பக்கத்து ஊரான ராம்பூர்ல ஃபங்க்ஷன் இருக்கிறதால அங்க DJ எல்லாம் செட் பண்ணிக்கிட்டு அங்க தன்னோட ஃப்ரெண்டோட வீட்டுல ஸ்டே பண்ணியிருக்கிறான். தென் இப்படி ஸ்டே பண்ணி இருக்கிற ஒரு நாள் விஷயத்தை எல்லாத்தையும் கீதா கிட்ட சொல்லி யாரும் இல்லாத டைமா பார்த்து கீதாவை அங்க வர சொல்றான். தென் இந்த கீதாவும் அவளோட பேரண்ட்ஸ் கிட்ட எனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது, வர்றதுக்கு எப்படியும் லேட் ஆகும் அப்படின்னு பக்கத்து ஊரான ராம்பூருக்கு முகேஷ் சொன்ன அட்ரஸுக்கு போறா. அப்படியே கீதா வந்ததும் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பேசி பேசி இந்த முகேஷ் கீதாவை டச் பண்ண ட்ரை பண்றப்போ கீதா இல்ல இப்ப இதெல்லாம் வேண்டாம், நமக்கு இன்னும் டைம் இருக்குதுன்னு சொல்றா. பட் இந்த ஏழரை கேட்கல ப்ரோ. கேட்காம நாளைக்கு நான் ஜெய்ப்பூருக்கு போறேன், நமக்கு இந்த மாதிரி சான்ஸ் இனிமே எப்பவுமே கிடையாது, ஜெய்ப்பூருக்கு போனேன்னா அப்புறம் வர்றதுக்கு ஒன் மந்த் ஆகும் அப்படி சொன்ன பிறகு இந்த கீதா சம்மதிக்கல. இதனால டென்ஷன் ஆன முகேஷ் கீதா கூட வீடியோ கால்ல இருந்த டைம் அவளை ரெக்கார்ட் பண்ண வீடியோ எல்லாத்தையும் அவகிட்ட காமிச்சு நீ நான் சொல்ற மாதிரி எல்லாம் கேட்கலன்னா இது எல்லாத்தையும் சோசியல் மீடியால அப்லோட் பண்ணுவேன்னு சொல்றதால இந்த முகேஷ் இப்படியான்னு ஷாக்கான கீதா அவங்கிட்ட இல்ல அப்படியெல்லாம் பண்ணாத, சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னாலுமே கூட இவன் எதுவுமே கேட்கற மாதிரி இல்ல. இதனால கீதாக்கு வேற வழியே தெரியாம இந்த முகேஷ் கேட்டதுக்கு எல்லாத்துக்கும் சம்மதிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் அமையுது. தென் அப்படியே அன்னைக்கு நாள்ல ரெண்டு பேரும் உடல் ரீதியா சந்திச்சுக்கிட்டாங்க. அப்படியே அன்னைக்கு நாள் ஈவினிங் வரைக்கும் ரெண்டு பேரும் அந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் பண்ணிக்கிட்டு கீதா இங்க இருந்து கிளம்புற டைம் DJ முகேஷ் அந்த வீடியோ ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் டிலீட் பண்றான். இதனால இந்த கீதா இனிமே எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு ஃப்ரீயா ஃபீல் பண்ணி அவளோட வீட்டுக்கு கிளம்புறா. அப்படியே ஒரு டூ டேஸ்க்கு பிறகு கீதாவோட வாட்ஸ்அப்புக்கு ஒரு வீடியோ வருது. இவளும் இந்த வீடியோவை ஓபன் பண்ணி பாக்குறா. அது முகேஷ் கூட கீதா இருந்த வீடியோ. இப்ப டென்ஷன் ஆன கீதா முகேஷ்க்கு கால் பண்ணி இதை டிலீட் பண்ணிரு, இதை என்னோட பேரண்ட்ஸ் எப்பவாச்சும் பார்த்தா அவங்க ஏதாவது தப்பான முடிவெல்லாம் எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்ற டைம் முகேஷ் சரி நீ சொல்ற மாதிரியே கேக்குறேன், ஆனா நீ ஒன்னு பண்ணு, எனக்கு ஒரு இருபத்தாயிரம் ரூபாய் பணம் தேவை இருக்குது, அதை எடுத்துட்டு நான் சொல்ற பிளேஸுக்கு வந்துரு, ஒரு வாட்டி நாம முன்னாடி மாதிரி ஹாப்பியா இருந்துகிட்டு அந்த வீடியோ எல்லாத்தையும் நானே டிலீட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி காலை கட் பண்ணிக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் எந்த ஃப்ரெண்டோட வீட்டில் மீட் பண்ணாங்களோ அதே வீட்டுக்கு வர சொல்லி எஸ்எம்எஸ் பண்றான். இப்ப பத்தொன்பதே வயசான கீதாவுக்கு இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம தன்னோட கழுத்துல இருந்த செயினை வித்து இருபத்தாயிரம் ரூபாய் பணம் ரெடி பண்ணிக்கிட்டு அவன் சொன்ன இடத்துக்கு போய் அவன்கிட்ட பணத்தையும் தந்துக்கிட்டு தன்னையும் தந்துக்கிட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்புறான். இப்ப இந்த ஏழரை இதையும் ரெக்கார்ட் பண்ணிட்டான். அப்படியே அவனுக்கு தேவையான டைம் கீதாவை பிளாக்மெயில் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க தொடங்குறான். அப்படியே நாட்கள் போய் போய் ஒரு நாள் முகேஷ் கீதா கிட்ட நீ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் இந்த மாதிரி எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்றதால இவன் சொல்றதுக்கு சம்மதிக்கலன்னா வீட்டுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சா கேவலம்னு நினைச்ச கீதா அவன் சொல்ற மாதிரி எல்லாம் அப்படின்னு அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்றா. அப்படியே கொஞ்சம் டேஸ்க்கு பிறகு முகேஷ் கீதாவோட போனுக்கு டெக்ஸ்ட் பண்ணி எனக்கு அர்ஜென்ட்டா ஒன் லேக் பணம் வேணும், அதை சீக்கிரமா ரெடி பண்ணிரு, அப்புறமா என் கூடயும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஒரு நாள் ஃபுல்லா அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்ற டைம் கீதா என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை, அது மட்டும் இல்லாம இனிமே நீ சொல்ற எதையுமே என்னால கேட்க முடியாது, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி இந்த ஏழரையை பிளாக் பண்ணிட்டா. ஆல்ரெடி போதைப் பொருட்களுக்கு எல்லாம் அடிக்ட் ஆகி இருக்கிற இந்த முகேஷ் கீதாவோட இந்த ரிப்ளைக்கு பயங்கர டென்ஷன் ஆகி போதை பொருட்கள் எல்லாத்தையும் அளவுக்கு அதிகமா யூஸ் பண்ணி அந்த மயக்கத்துல நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு கீதா சம்பந்தமான வீடியோ எல்லாத்தையும் சோசியல் மீடியால அப்லோட் பண்றான். இதனால கொஞ்சம் டைம்ல இந்த வீடியோ எல்லாம் கொஞ்சம் வைரல் ஆகி கீதாவோட அண்ணனுக்கு அவனோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமா வருது. இப்ப இவனும் இது எல்லாத்தையும் பார்த்து ஷாக் ஆகி இந்த வீடியோ ப்ரூஃபோட அவனோட பேரண்ட்ஸ் கிட்ட காட்டுறப்போ தன்னோட பொண்ணை இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல பார்த்த பேரண்ட்ஸோட தலையில இடியே விழுற மாதிரி ஆகுது. தென் காலேஜ்ல இருந்து வீட்டுக்கு வர்ற கீதாவை பயங்கரமா அடிச்சு திட்டி இந்த வீடியோ பத்தி கேட்கிற டைம் கேவலத்தினால தன்னோட பேரண்ட்ஸோட ஃபேஸே பார்க்க முடியாத கீதா ஃபாஸ்டா தன்னோட ரூமுக்கு போய் டோரு விண்டோன்னு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிக்கிட்டா. தென் ஒரு ஹாஃப் ஹவருக்கு பிறகு கீதாவோட ரூம் டோரை எவ்வளோ வாட்டி நாக் பண்ணாலும் அவ வெளியே வராததால பொண்ணை நினைச்சு பயந்த அப்பாவும் அண்ணனும் டோரை உடைச்சு உள்ள போற டைம் கீதா சூசைட் பண்ணி ஆல்ரெடி இறந்துட்டா. இப்படி கீதா காணதுனால அவங்களோட ஃபேமிலி தீராத கவலைக்கு ஆளாகிறாங்க. அப்படியே இதே மேட்டரை போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. தென் இன்சிடென்ட் ஸ்பாட்டுக்கு வந்த போலீஸ் ஃபர்ஸ்ட் கீதாவோட மொபைலை செக் பண்றாங்க. அதுல இவங்களுக்கு தேவையான எதுவும் கிடைக்கல. இதனால டிபார்ட்மெண்டோட ஹெல்ப் மூலமா அவளோட போன்ல இருக்கிற data, S M S, call history அப்படின்னு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. அப்படி அதை கலெக்ட் பண்றப்போ அதுல இருக்கிற ஒரு நம்பர்ல இருந்து கீதாவை பிளாக்மெயில் பண்ற மாதிரியான எஸ்எம்எஸ் எல்லாம் வந்திருக்குது. அப்படியே அதே நம்பருக்கு இவளோட போட்டோ எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருக்கிறதையும் அதிகமான டைம்ல அதே நம்பர்ல பேசி இருக்கிறது எல்லாத்தையும் கவனிச்ச போலீஸ் அந்த நம்பரை சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பி அதுல லிங்க் பண்ணியிருக்கிற address proof and I D proof எல்லாத்தையும் செக் பண்ணி பாக்குறப்போ அது முகேஷோட நம்பர். அப்படி இந்த முகேஷை பத்தி என்கொயரி பண்றப்போ இந்த முகேஷோட அம்மா இவனோட சின்ன வயசுல இறந்துட்டாங்க. அப்படி அவங்க இறந்த பிறகு இவனோட அப்பா ரெண்டாவதா ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்படி மேரேஜ் பண்ணிக்கிட்ட பிறகு தான் வீட்டுக்கு புதுசா வந்த சித்தி பயங்கரமா டார்ச்சர் பண்றதால தன்னோட எட்டு வயசுல வீட்டுல இருந்து ஓடி போய் எப்படியோ ஒரு மியூசிக் பேண்ட்ல ஜாயின் பண்ணிக்கிட்டான். அப்படி அதுக்கு பிறகு அங்க இருந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரா குரூப்ல ஜாயின் பண்ணிக்கிட்டானோ. இந்த மாதிரி ஊர் ஊரா போற டைம் DJ வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையினால மியூசிக் கத்துக்கிட்டானோ. இவனோட விஷயம் எல்லாத்தையும் போலீஸ் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே போலீஸ்க்கு இந்த முகேஷ் எதுக்காக இந்த கீதா கிட்ட இப்படி நடந்துக்கணும், அது மட்டும் இல்லாம இதே மாதிரி வேற யாராச்சும் இவங்கிட்ட பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா, இப்ப என்னதான் பண்றான், எங்க இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரியான கொஞ்சம் கேள்விகளோட போலீஸ் அவனோட மொபைல் லொகேஷனை ட்ரேஸ் பண்ணி அவனுக்கு கால் பண்ணி பேசுற டைம் அவன் போலீஸ் கிட்ட என்கிட்ட இதே மாதிரி கிட்டத்தட்ட இருநூறு பொண்ணுங்களோட வீடியோ இருக்குது, என்ன நீங்க பிடிக்க ட்ரை பண்ணா அது பொதுமக்களான அதாவது என்கிட்ட பாதிக்கப்பட்ட பொண்ணுங்களுக்கும் அவங்களோட பேரண்ட்ஸுக்கும் பயங்கரமான கஷ்டம், அதனால என்னை பத்தி யோசிக்காதீங்க, மறந்துருங்கன்னு சொல்றான். பட் போலீஸ் இந்த ஏழ்ரை சொல்ற எதையுமே கேட்காம அவனை தேடுற ப்ராசஸ்ல இறங்குறாங்க. இதனால இந்த சைக்கோ முகேஷ் டென்ஷன் ஆகி அவங்ககிட்ட இருந்த இருநூறு பொண்ணுங்களோட வீடியோ எல்லாத்தையும் சோஷியல் மீடியா ஃபுல்லா அப்லோட் பண்றான். அப்படியே அப்லோட் பண்ண வீடியோ எல்லாம் பயங்கரமா வைரல் ஆகுது. அதுல சில மேரேஜ் ஆன பொண்ணுங்களும் இருக்கிறதால அவங்களோட சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரியான ப்ராப்ளம் எல்லாம் ஸ்டார்ட் ஆகி பாதி டிவோர்ஸ்லையும் சிலர் போலீஸ் கிட்ட ஹெல்ப் கேட்குற மாதிரியும் ராஜஸ்தான் ஃபுல்லா இதே நியூஸாவே போயிட்டு இருந்துச்சு. அப்படியே இதே சீரியஸ்னஸோட போலீஸ் முகேஷ் அரெஸ்ட் பண்ணி அவங்க ஸ்டைல்ல விசாரிக்கிற டைம் இப்போதைக்கு ஊர் ஊரா போய் DJ ஒர்க் பண்றதாவும் இவனோட பர்சனாலிட்டியை காட்டி பொண்ணுங்களை உஷார் பண்ணி இப்போ வரைக்கும் பொண்ணுங்க மூலமா ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் சம்பாதிச்சதாவும் அந்த பணத்தை வச்சு வீடு, காரு, லேண்டு அப்படின்னு ஒரு நல்ல லைஃபை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருக்கிறான் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் போலீஸ் தெரிஞ்சுக்கிட்டாங்க. தென் இவன் கிட்ட கீதாவை பத்தி கேட்குற டைம் எல்லா பொண்ணுங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க எக்ஸப்ட் இந்த கீதா. அவ அவ மட்டும் தான் எனக்கு ப்ராப்ளமா இருந்தா, அதனால தான் அவளோட வீடியோவை சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணேன், பட் அவ சூசைட் பண்ணி இறந்துட்டான்னு சொல்றான். இதனால போலீஸ் இதை கேஸா ஃபைல் பண்ணி கோர்ட்ல சப்மிட் பண்றாங்க. பட் இதுல ஒரு சேடான விஷயம், இந்த கேஸ்னால இவனுக்கு எந்த தண்டனையும் தராம இன்னமும் இந்த கேஸ் போயிட்டே தான் இருக்குது. ஓகே, இதுதான் இந்த இன்சிடென்ட். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோக்கு உள்ளாடி ஒரு காலத்துல நாமளும் இப்படிதான் இருந்தோமோ அப்படின்னு சொல்லியிருப்பேன், அப்படியெல்லாம் இல்லை. ஓகேவா, தப்பா எடுத்துக்காதீங்க. ஓகே, இந்த கேஸை பத்தி உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இன்னொரு வீடியோல சீக்கிரமா பார்க்கலாம். Thank you.